ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷுங்க. ரொம்ப ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷும் கூட. இது யூபி, பீகார், மத்திய பிரதேஷ் அது மாதிரி அந்த ஊர்களில் செய்கிற ஒரு ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷு. அதுவும் உங்களுக்கு இன்றைக்கி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து எண்ணெய் அதிகம் இல்லை, வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு சூப்பராக செய்யலாம். இப்போ வந்து இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருக்குது, அதில் எல்லாத்துலேயுமே வித்தியாசம் வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸு, ஃபுட்டு அது மாதிரி இருக்குது. அதில் வந்து இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான வெரைட்டிங்க. இது அவங்க விசேஷமாக பண்டிகை நாட்களில் செய்கிற ஒரு டிஷ்ஷு. கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷுன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங் வீடியோலேயே சொல்லியிருக்கேங்க. இப்போ இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அரை அரை கப்பு, அதாவது ஒரு 100 கிராம் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். 100 கிராம் அளவுக்கு எடுத்து இது 100 கிராம் கடலைப்பருப்பு 100 கிராம் கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு பக்கம், இது பூர்ணத்துக்கு. அப்புறம் வந்து நம்ம இதில் வந்து மேல் மாவு அப்படின்னா எடுத்தோம் அப்படின்னா இது அரிசி மாவு, அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதுலேயே இன்னொரு ஒரு கப் வந்து கோதுமை மாவு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் கோதுமை மாவு அதே அளவில் எடுத்திருக்கேன். இப்போ அரை கப்பு அரிசி மாவு, அரை கப்பு கோதுமை மாவு. இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, ஜஸ்ட் கொஞ்சமாக போட்டால் போதும். நான் பாருங்கள் இவ்வளோண்டு தான் போடுறேன், ஒரு 2-3 பிஞ்ச் இருக்கிற அளவுக்கு. இப்போ இந்த மாவை வந்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்தேன். இப்போ முக்கால்வாசி செலவாயிருக்கு. இந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும். இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். அதே போல் வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இது நார்த் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேஷ், அப்புறம் வந்து நிறைய அந்த பக்கம் வந்து போனோம் அப்படின்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு சின்ன சின்ன வித்தியாசங்களோட செய்வாங்களாம். இது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பண்டிகை நாட்களில் அவங்களுக்கு வந்து நைட்டில் விரத நேரத்தில் இது சாப்பிடுவாங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து இப்போ நான் வந்து அரிசி மாவும் கோதுமை மாவும் கலந்து செஞ்சுருக்கேன். இப்போ இது வந்து அரிசி மாவு மட்டும் போட்டு செய்கிறவங்க இருக்காங்க, வெறும் கோதுமை மாவு மட்டும் போட்டு செய்கிற இருக்கவங்க. அதே போல் வந்து இந்த அரிசி மாவை வந்து நம்ம கொழுக்கட்டைக்கு எப்படி வெந்நீரில் நம்ம கிளறி நம்ம மாவு பிசைகிறோமோ அதே போல் செய்கிறவங்களும் இருக்காங்க, தண்ணி விட்டு பிசைஞ்சு செய்கிறவங்களும் இருக்காங்க. அது மாதிரி இதில் நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம வந்து கோதுமை மாவு அரிசி மாவு சொல்லியிருக்கேன். சிலர் வந்து கம்பு மாவுலேயும் செய்வாங்களாம், சோள மாவுலேயும் செய்வாங்களாம். இந்த வெள்ளை சோளத்தில் மாவு இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் செய்வாங்களாம். அப்புறம் வந்து இந்த மஞ்சள் சோளத்தில் செய்கிற மாவு இருக்கு இல்லையா, கார்ன்ஃப்ளவர் அப்படின்னு சொல்லிடுவோம். அதாவது இது வந்து மஞ்சள் சோளம், நம்ம சோளக்கருது சாப்பிட்றோம் இல்லையா, அதை வந்து காய வச்சு அதில் செஞ்ச மாவுலேயும் இந்த கொழுக்கட்டையை செய்வாங்களாம். இது கொழுக்கட்டை மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் இது பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இதுக்கு ஃபரார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபராரா அப்படிங்கிறாங்க, ஃபரார் அப்படிங்கிறாங்க. இதுக்கு நார்த்தில் போனோம் அப்படின்னா ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் இதுக்கு. ஆனால் பிட்டாங்கிறது இதுக்கு ஒரு மெயின், அதாவது மெயினான பேராக இருக்குது, முக்கியமான ஒரு பேராக இருக்குது. பிட்டாங்கிறது தால் பிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க, ஃபராரா அப்படிங்கிறாங்க, ஃபரார் அப்படிங்கிறாங்க. நிறைய பேர்கள் இருக்கு. இப்போ நம்ம ஊர்லேயே கொழுக்கட்டைக்கு பிடி கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லிட்டு கை கொழுக்கட்டை, உருண்டை கொழுக்கட்டை அப்படிங்கிறோம் இல்லையா, அது மாதிரி அவங்களும் பேர் வச்சிருப்பாங்க போல இருக்கு. இது ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னல்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மாவை நம்ம மூடி வச்சுட்டு இதுக்கு எண்ணெயெல்லாம் ஒன்றும் தடவ வேண்டியதில்லை. ஜஸ்ட் இது மூடி வச்சா போதும். இதை மூடி வச்சுட்டு நம்ம இந்த பூர்ணத்துக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தண்ணியை வடிவிட்டு நம்ம இந்த உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு என்ன பொருட்கள் சேர்க்கணும் அப்படின்னா, இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போடுறேன். அப்புறம் இதுக்கு 2 பச்சை மிளகாய், அப்புறம் பூண்டு பல்லு ஒரு 4-5, இது அளவுக்கு இருந்தால் போதும் பூண்டு. அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் சீரகம். இந்த சீரகம் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. இப்போ இது தண்ணி விடாமல் நம்ம கெட்டியாக ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து ஒரு ட்ராப் கூட தண்ணி விடலை. இது போல் குரண குரணையாக கொஞ்சம் நம்ம அரைச்சி விடணும். இது விப்பரில் தான் போட்டேன். விப்பரில் போட்டு நம்ம தள்ளி விட்டு ஒரு விப்பர் லைட்டாக ஒரு தடவை அழுத்திட்டு தள்ளி விட்டுட்டு நம்ம மறுபடியும் நம்ம விப்பரில் போட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு மெதிஞ்சிடும் உங்களுக்கு. இது இப்போ நம்ம ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இது செய்ய ஆரம்பிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம இதில் கொஞ்சம் மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்து இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டையாட்டம் கையிலேயே கூட செய்யலாம். ஆனால் வந்து திக்னஸ் ஜாஸ்தியாக வரும். அதுக்கோசம் இது போல் நம்ம மாவை தேய்ச்சிக்கணும். இப்போ இந்த பூர்ணம் நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, இந்த பூர்ணம் வந்து அவங்க பல விதமாக செய்வாங்க. கடலைப்பருப்பு மட்டும் ஊற வச்சு இதே போல் எல்லாமே போட்டு அரைச்சி அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜீரகம் மட்டும் தாளிச்சிட்டு அதில் வந்து அந்த பருப்பு விழுதை, நம்ம அரைச்ச பருப்பு விழுது இருக்கு இல்லையா, அதை வறுத்துட்டு ஃபில்லிங்காக வைக்கிறவங்களும் இருக்காங்க, இல்லை அப்படியே கூட வைக்கிறவங்க இருக்காங்க. இதில் வந்து இந்த பூர்ணத்தில் நிறைய வேரியேஷன்ஸ் அவங்க செய்கிறாங்க. இனிப்பு, காரம் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமாக செய்கிறாங்க. இப்போ இது மாதிரி திக்காக நம்ம கொஞ்சம் திக்காக செஞ்சுக்கணும். இப்போ இதில் வந்து இந்த பூர்ணத்தை நம்ம வச்சுக்கலாம். கொஞ்சம் ஜாஸ்தியாக வைக்கணும். இப்போ உங்களுக்கு கையில் வச்சு செய்ய முடியல அப்படின்னாலும் அப்படியே நம்ம அந்த ஷீட்லேயே வச்சு கூட நம்ம இதை செய்யலாம்.
இந்த எண்டு வரைக்கும் நமக்கு கவர் ஆகணும். இப்போ நம்ம இந்த மாவு வந்து நல்லா இப்போ பசையாக இருக்கிறதால இப்படியே நம்ம இதை ஒட்டிடணும். இதை ஒட்டும் போது இந்த லாஸ்ட் எட்ஜு வந்து நமக்கு கொஞ்சம் திறந்த மாதிரி இருக்கணும். பாருங்க, ரெண்டு பக்கமும் நமக்கு திறந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து ப்ராப்பராக நல்லா ஒட்டிடணும். இந்த பக்கமும் அந்த பக்கமும் நல்லா ஒட்டிடணும். இப்போ நம்ம இது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை வந்திருக்கு அப்படின்னா இங்கே ஒரு 5 6 7 வந்திருக்கு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் மாவு இருக்குது. இப்போ நான் மாவு மிச்சமாயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கவலைப்படாதீங்க. ஜஸ்ட்டு சப்பாத்தி ஆட்டம் தேய்ச்சி நம்ம அப்படியே டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டுடலாம். இப்போ இந்த விழுது வந்து இதில் வச்சிடலாம் நம்ம. இப்போ இந்த விழுது மிச்சமாச்சு அப்படின்னா கூட நீங்கள் தோசைக்கல்லில் சாதாரணமாக ஒரு அடையாட்டம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம வடை ஷேப்பில் கொஞ்சம் சின்னதாக செஞ்சு அதை அப்படியே டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாண்லி வச்சு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து எண்ணெய் சூடானதுமே வெள்ளை எள்ளு 1 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போது இது பொரிய ஆரம்பித்ததுமே பெருங்காயம் ஒரு சிட்டிகை, பெருங்காயம் ஒரு சிட்டிகை போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து அது பொரிஞ்சதுமே ஒரு டம்ளர் தண்ணி. ஒரு டம்ளர் தண்ணிங்கிறது எப்படி அப்படின்னா நம்ம எத்தனை செஞ்சுருக்கோமோ அது வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி விடணும். இப்போ நான் வந்து 7 இருக்குது, 7 பீஸ் இருக்கிறதால இப்போ நான் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விடுறேன். இப்போ தண்ணி கொதி வரணும். இப்போ கொதி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இது தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த பீசஸை நம்ம அழகாக அப்படியே இதில் அடுக்கிடலாம். ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா பெரிய வாண்டியாக எடுத்துக்கோங்க, இல்லை 2 தரமாக செஞ்சுக்கோங்க. இப்போ நான் கூட இதை 2 தரமாக தான் செய்ய போகிறேன். இப்போ இதுக்கு தண்ணி பத்தாது, அதனால வந்து இன்னொரு 3 வந்து நான் நெக்ஸ்ட் டைம் அப்படியே வேக வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து தண்ணி பிரச்சனை இல்லை. இப்போ வந்து அனல் கம்மி பண்ணி இது கொதிக்கிற வரைக்கும் நம்ம விடலாம். அதாவது 10 மினிட்ஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும். அப்படி தண்ணி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நம்ம அதை எடுத்துடலாம், தண்ணியை எடுத்துடலாம். இப்போ இதை நம்ம மூடி வச்சு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பாதி தண்ணி தீர்ந்துருக்கு. இப்போ இந்த டைமில் வந்து ஒரு தடவை நம்ம திருப்பி விட்டோம் அப்படின்னா இந்த பக்கம் ஏதாவது வேகலைன்னாலும் நல்லா உங்களுக்கு வெந்துடும். இப்போ எண்ணெய் வந்து நம்ம விடும்போது நல்லா பரவலாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அப்படி எண்ணெய் பத்தலை அப்படின்னா சில சமயம் வந்து இது மாதிரி ஒட்டிக்கும். பாருங்க, இதில் ஒட்டி கொஞ்சம் மாவு வெளியில் அந்த மாவை கோதுமை மாவு வந்து இதில் வானிலையில் ஒட்டியிருக்கு. இப்போ இதை நாம் திருப்பி விடலாம்.
இப்போது நம்ம இது வெந்திருக்குங்க. வெந்ததை நம்ம எடுத்து அப்படியே ஆற வச்சிடலாம். அந்த எள்ளெல்லாம் நம்ம வடியை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம தாளிக்கும் போது அது யூஸ் ஆகும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த குத்தி பார்க்கணும். இப்படி நம்ம குத்தி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மாவு எதுவும் ஒட்டலை அப்படின்னா இது வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் வந்து இது உடஞ்சிருக்கிறதால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது வந்து உதிர்ந்து போகாது, அதாவது பிரிஞ்சும் போகாது உதிர்ந்தும் போகாது. அதனால பயம் இல்லாமல் நம்ம இதை ஆற வச்சுக்கலாம். இப்போது இந்த தண்ணியை கூட தாளிக்கும் போது ஊற்றி செய்வாங்களாம். அதாவது ட்ரெடிஷ்னலாக செஞ்ச டைப்லேயும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ நம்ம இந்த கொழுக்கட்டைகளை வந்து இதில் இந்த பிட்டாவை வந்து நம்ம இதில் வேக வச்சு எடுத்திருக்கோம். அவங்க சரி இப்போ வந்து இந்த ஜென்ரேஷன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆவியில் வேக வச்சு தாளிக்கிறாங்களாம். அது மாதிரி நம்ம செய்யலாம். இது வந்து நான் 100% அப்படியே ட்ரெடிஷ்னலாக அவங்க எப்படி செய்வாங்களோ அதே மாதிரியும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த தண்ணியோடையும் தாளிப்பாங்களாம். இந்த தாளிக்கும் போது இந்த தண்ணியவும் ஊற்றி தாளிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டும் எனக்கு சொன்னாங்க. அது மாதிரி இது ரொம்பவும் ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷு. இந்த தண்ணியை நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கட் பண்ணும்போது ஒரு துண்டு உடஞ்சிருக்கு. இப்போ இதை நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் பக்காவாக இருக்குது. உப்பு மட்டும் பத்தலை. இப்போ நாம் வந்து தாளிக்கும் போது பச்சை மிளகாவும் போடுறதில்ல, இது நல்லா மேனேஜ் ஆகிடும். இப்போது வாண்லி வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஜஸ்ட் இது தாளிக்கிறதுக்கு தான். இந்த குவான்டிட்டிக்கு நம்ம அந்த எண்ணெய் அப்ளை ஆனால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதுமே கடுகு, ஜீரகம், இது ரெண்டும் பொரியட்டும். இப்போ ஜீரகம் கருகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய். இப்போ வந்து காரம் நம்ம அதில் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே நாம் பச்சை மிளகாய் போடணும். இப்போ காரம் வந்து அதில் கரெக்டாக இருக்கிறதால நான் கொஞ்சமாக பச்சை மிளகாய் போடுறேன். அதே போல் நம்ம இஞ்சி இது மாதிரி லாங்காக கட் பண்ணிவிட்டு ஜூலியனுக்காக கட் பண்ணிவிட்டு நம்ம இதை தாளிச்சுக்கணும். இப்போ இதை தாளிச்சுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு தரம் கிளறி விட்டுட்டு இப்போ அதில் வந்து நம்ம அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை நம்ம இதில் மேலே தெளித்து விட்டுடலாம். இப்போ அது வந்து அதில் எள்ளு எல்லாமே இருக்குது பாருங்க. இதை தெளித்து வச்சுட்டு நம்ம கொஞ்சம் உப்பு தெளித்தோம் அப்படின்னா நல்லா ஈவனாக உங்களுக்கு எள்ளோட கலந்துடும். நல்லா எள்ளும் எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்துடும். இப்போ நம்ம இதில் உப்பு பத்தலைங்கிறதால ஒரே ஒரு சிட்டிகை பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
இப்போ நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து இது இதோட ஃபினிஷுங்க. இப்போ வந்து நம்ம எலுமிச்சை பழம் நான் இதில் பிழிய போகிறேன். அது தவிர நமக்கு விருப்பம்னா இதில் வந்து கொத்தமல்லி தூவலாம், தேங்காய் துருவலை வந்து நம்ம தூவி விடலாம். அது மாதிரி நம்ம இதை செஞ்சுக்கலாம். அவ்வளோ ஒரு டெலிஷியஸான டிஷ்ஷுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த இஞ்சி, பச்சை மிளகாய், உளுந்தோட வாசனை, நம்ம அந்த பெருங்காயம் போட்டு நம்ம வேக வச்சதால் அந்த பெருங்காயத்தோட மனம், அப்புறம் வந்து இந்த வெள்ளை எள்ளு, அந்த வெள்ளை எள்ளுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப அவ்வளோ சொல்லவே வாய் எனக்கு அப்படியே தண்ணி ஊறுது வாயில், என்னால் பேசவே முடியல. இது பாருங்கள் கலரிங் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ், எண்ணெய் கம்மியாக. இதை வந்து அவங்க டின்னருக்கும் எடுத்துக்குவாங்களாம், ஸ்நாக்காகவும் பரிமாறுவாங்களாம். இது வந்து இந்த யூபி அப்புறம் வந்து பீகார் அங்கெல்லாம் இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டிஷ்ஷு. இந்த கல்யாண வீடுகள்லையும் இது செய்யறது உண்டா, அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அப்படிங்கிறாங்க. விருந்து நாட்களில் மட்டும் இல்லாமல் முக்கியமான கெஸ்ட் வந்தாங்கனாலும் இந்த டிஷ்ஷை செய்வாங்களாம். நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு, நம்ம எந்த பொருட்களும் தேட வேண்டாம், ஜஸ்ட் வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம இதை செஞ்சிடலாம். நல்ல ஒரு டின்னராக பிரேக்ஃபாஸ்ட்டாக எப்படி வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். ஈஸியாக குவிக்காக செஞ்சுக்கிறதுக்கு ஒரு அருமையான டிஷ் உங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் போடுவீங்கன்னு நம்புகிறேன் நான். ஏன்னா எனக்கு இது ரொம்ப, அதாவது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இதை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ண போகும்போது அவ்வளோ விஷயங்கள் எனக்கு இதில் தெரிஞ்சது. அது மாதிரி ஒரு டெலிஷியஸான டிஷ்ஷு கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்க. Thank you friends. This is from Sujatha Manoharan.